எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு பத்து முட்டையை உடச்சி உள்ளே தள்ளுவோம். அடாடா, பத்து முட்டையும் குடிச்சு முடிச்சாச்சு. இப்போது கையை காலை நீட்டி எக்ஸசைஸை பண்ணுவோம். ஆ, என்னது இவன் இந்த பக்கம் வர்றான்? வாக்கிங் வந்திருப்பான் போல இருக்கு. என்னப்பா வாக்கிங்கா? இல்லை, மார்க்கெட்டிங் வந்திருக்கேன். வந்ததுமே ஆரம்பிச்சிட்டான்யா. ம், நமக்கு என்ன, எக்ஸசைஸை கண்டினியூ பண்ணுவோம். என்ன அது, நாம் குடிச்சிட்டு கீழே போட்ட முட்டை ஓட்டெல்லாம் ஒரு மாதிரி சைஸாக பார்க்குறான் ஐயா. கரெக்டாக காக்கா மாதிரி கலங்கத்தாலேயே வந்துடுறான் ஐயா. அவனை பேச விட்டா பிரச்சனை ஆகிடும். நாமளே ஏதாவது பேசி அவனை பேக்கப் பண்ணுவோம். அது வேற ஒன்றும் இல்லைப்பா, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னால் முட்டை குடிக்கணும்னு சொன்னாங்க. அதுதான் குடிச்சிட்டு ஓட்டெல்லாம் ஒரு ஓரமாக போட்டிருக்கேன். என்ன அது, பேசுறதுக்கு பதிலாக ரொம்ப யோசிக்கிறான் இவன். ரொம்ப டீப்பாக யோசித்தாலே நமக்கு ஆப்பு வச்சிருவானே. ஆமாம், நீ என்ன முட்டை குடிச்ச? என்ன முட்டையா? ஏப்பா, கீழே கிடக்கிற ஓட்டை பார்த்தா தெரியல? இதெல்லாம் ஒரு கேள்வியா? நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே. ஆரம்பிச்சிட்டாயா. இன்னைக்கு முட்டை செரிச்ச மாதிரி தான். ஏப்பா, நான் குடித்தது பச்சை முட்டை, போதுமா? என்னது பச்சை முட்டையா? அட ஆமாப்பா, அதில் என்னையா உனக்கு சந்தேகம்? அப்பன்னா எனக்கும் ஒரு பச்சை முட்டை கொடு. அப்பாடா, தப்பிச்சண்டா சாமி. ஒரு முட்டையை எடுத்து கொடுத்து ஆளை அனுப்பிட வேண்டியதுதான். இந்தாப்பா நீ கேட்ட பச்சை முட்டை. என்ன அது, முட்டையை கையில் வாங்கி ஒரு சைஸாக பார்க்குறான். கண்டிப்பாக வில்லங்கம் பண்ணாமல் போக மாட்டான் போல இருக்கு. ஆமாம், இது என்ன? ஏப்பா, நீ கேட்டியே பச்சை முட்டை, அதுதான். ப்ஷு, அம்மா, ஏப்பா ஏப்பா முட்டையை கொடுத்தா அரையிற? நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்? முட்டை கேட்டப்பா. என்ன முட்டை கேட்டேன்? பச்சை முட்டை கேட்ட. நீ என்ன முட்டை கொடுத்துருக்க? ஏப்பா, நானும் பச்சை முட்டை தான்ப்பா கொடுத்துருக்கேன். ப்ஷு, அம்மா, வெள்ளையா ஒரு முட்டையை கொடுத்துட்டு இதுதான் பச்சை முட்டைன்னு சொல்கிற? என்னை என்ன கண்ணு தெரியாதவன்னு நினச்சியா? ஏப்பா, இதுதான்பா பச்சை முட்டை. ப்ஷு, அம்மா, மறுபடியும் பொய் சொல்கிறியா? இது வெள்ளை முட்டை. ஏப்பா, ஏதோ ஒரு முட்டை, ஆளை உடுப்பா. நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்? என்ன முட்டைன்னு கேட்ட. அதுக்கு நீ என்ன பதில் சொல்லியிருக்கணும்? நான் சொன்ன பதில் தான் சரியில்லையா, நீயே சொல்ல. ஏண்டா முட்டையை நீ குடிச்சிட்டு என்ன பதில் சொல்ல சொல்கிறியா? சொல்லு, நீ குடித்தது என்ன முட்டை? ஆஹா, இவன் எந்த ஆங்கிளில் கேட்குறான்னே தெரியலையேப்பா. எல்லாரும் முட்டையை பச்சையாக தானே குடிப்பாங்க, அதை சொன்னால் அரைகிறானேயா. முட்டையை பற்றி தெரியாமல் இருக்க இவன் என்ன கூமுட்டையா? ம், இப்போ என்னத்தை சொல்லி சமாளிக்கிறது?
ஏப்பா, சாதாரண ஒரு கோழி முட்டையை குடித்ததுக்கு இப்படி என்னை பொடிமாஸ் பண்ணுறியப்பா. இவ்வளோ நேரம் இதைத்தானே என்ன முட்டை என்ன முட்டைன்னு கேட்டேன். கோழி முட்டை தான் சொல்லி தொலைக்க வேண்டியதானே? ஆஹா, நீ என்ன முட்டைன்னு கேட்டது இதைத்தானா? ஆமாண்டா கூமுட்டை. ஏப்பா, தெரியாமல் தான் கேட்குறேன், கோழி முட்டையை குடிக்காம வாத்து முட்டையவா குடிப்பாங்க? எனக்கும் அதே சந்தேகம்தான். எக்ஸசைஸ் பண்ணுறவங்க வாத்து முட்டை குடிப்பாங்களான்னு. அதுதான் உங்ககிட்ட என்ன முட்டைன்னு கேட்டேன். வரட்டுமா? ஆஹா, நாரப்பய, கோழி முட்டையா வாத்து முட்டையான்னு ஆரம்பத்திலேயே கேட்டிருந்தா மேட்ரு அப்போவே முடிஞ்சிருக்குமே ஐயா. அதை விட்டுட்டு முட்டையா என்ன முட்டைன்னு கேட்டு நம்மளை போட்டு அவிச்சு எடுத்துட்டானேய்யா. ம், எக்ஸசைஸ் பண்ணலாமேன்னு வந்தேன், அரைஞ்சு அரைஞ்சே கன்னத்தை எக்ஸ்ட்ரா சைஸ் ஆக்கிட்டு போயிட்டானே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.